Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் தொடர் விடுமுறை மற்றும் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு சென்னை மற்றும் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் மற்றும் கொச்சுவேலிக்கு சிறப்பு ரயில் வச்சுருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six zero four one Tambaram Nagercoil சிறப்பு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு விருத்தாச்சலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் ரயில் நிலையத்தை முப்பதாம் தேதி காலை ஏழு பத்து மணிக்கு சென்று சேரும். Train number zero six zero four two Nagercoil Tambaram சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து முப்பதாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை முப்பத்தி ஓராம் தேதி காலை நான்கு பத்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலில் பதினாறு ஸ்லீப்பர் கோச்சுகளும் நான்கு ஜென்ரல் கோச்சுகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சுகளும் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்கிவிட்டது. Train number zero six zero four three Tambaram Kochuveli சிறப்பு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாச்சேரி வழியாக கொச்சுவேலி ரயில் நிலையத்தை ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். மார்க்கத்தில் train number zero six zero double four Kochuveli Tambaram சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை இரண்டாம் தேதி காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலில் பதினாறு ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளும் நான்கு ஜென்ரல் கோச் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி பெட்டிகளும் இணைக்கப்பட்டிருக்கும். Train number zero six zero five three Tambaram Nagercoil சிறப்பு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி எட்டு மற்றும் முப்பதாம் தேதிகளில் இரவு பத்து இருபது மணிக்கு புறப்பட்டு விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை பத்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். Train number zero six zero five four Nagercoil Tambaram சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதிகளில் மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை நான்கு பத்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலில் இருபது ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி பெட்டிகளும் இணைக்கப்பட்டிருக்கும். மார்ச் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதிகளில் சென்னை எக்மோர் நாகர்கோவில் இடையே சிறப்பு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number zero six zero five seven Chennai Egmore Nagercoil Vande Bharat special ரயிலானது சென்னை எக்மோர் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை இரண்டு பத்து மணிக்கு சென்று சேரும். Train number zero six zero five eight Nagercoil Chennai Egmore சிறப்பு வந்தே பாரத் ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும்.
இந்த ரயிலானது தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில்களுக்கான முன்பதிவு துவங்கிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.